அம்மா அப்பாவை இறைவன் மாதிரி பார்த்துக்கிட்டா இந்த உலகம் அவர்களை போற்றும்.
சீவல் செந்தாமரை போல் பாதச்சிலம்பு வளவிசை பாட பொன்னரை ஞானம் ஆடையும் வண்ணமரங்கில் வளர்ந்தழகரிப்ப வேளை வயிறும் பெரும்பாரக்கோடும்.
பெற்றவர்களை மதித்தால் மற்றவர்களை நாம் தானாக மதிப்போம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றுடை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி Vinayagar Chathurthi பற்றி சொல்ல வந்திருக்கின்றோம். இந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றி மகேஷ் ஐயா அவர்கள் மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லோரும் வழிபடுவதனால் ஏற்படும் நன்மைகள், அந்த விநாயகர் சதுர்த்தியில் செய்யப்படும் அபிஷேகங்களினால் ஏற்படும் நன்மைகள், எல்லோரும் இலகுவாக விநாயகரை வழிபட்டு பலனை அடையலாம் என்று சொல்லியும் அந்த விளக்கமாக சொல்ல வருகின்றார். அந்த விளக்கத்தை நாங்கள் கேட்டு அறிவோம். அத்தோடு எல்லா பெற்றோர்களும் கவனத்திலே கொள்ள வேண்டியது, நாங்கள் எது எதை கடைப்பிடிக்கின்றோமோ அதைத்தான் பிள்ளைகளும் கடைப்பிடிப்பார்கள். ஆகையால் நாங்கள் அவர்களுக்கு வழிகாட்டியாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்காமல் மிரட்டாமல் அவர்களை அன்பாக இதை கடைப்பிடித்து எடுத்து செல்வதற்கு ஏற்ப நாங்கள் வழிகாட்டியாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லா பெற்றோர்களுமே ஏலக்கூடியளவு, அதாவது புலம்பெயர்ந்து இருக்கின்ற நாடுகளில் இருந்தாலும் தங்களால் இயன்றளவு இந்த சமயங்களையோ பண்பாடுகளையோ விரதங்களையோ விழாக்களையோ எல்லாத்தையும் எடுத்து சென்றால் அதை தொடர்ந்து பிள்ளைகள் தாங்களாகவே எது எதை பார்க்கிறார்களோ அதை எதை செய்வார்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு முன்மாதிரியாக நாங்கள் எடுத்து சென்றால் அவர்கள் பின்னே எடுத்து சென்று வருவார்கள். இந்த Vinayagar Chathurthi விளக்கத்தை மகேஷ் ஐயா சொல்வதன் மூலம் கேட்டு அறிவோம். வாருங்கோ.
அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அனைவருக்கும் Vinayagar Chathurthi நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் எப்போ ஒரு மனிதனை மதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பெத்த தாய் தந்தையரை நன்னா பார்த்துக்கிறதால என்றைக்குமே உலகம் மதிக்கும். அம்மா அப்பாவை இறைவன் மாதிரி பார்த்துக்கிட்டா இந்த உலகம் அவர்களை போற்றும். பெற்றவர்களை மதித்தால் மற்றவர்களை நாம் தானாக மதிப்போம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை யார் முதல்ல பண்ணது அப்படின்னு பார்த்துட்டோம்னா விநாயக பெருமான். ஏன்னா முதல் முதல் கடவுள் அவர் தான். அதனால தான் முதல்ல அவர் பண்ணாருன்னு சொல்லுவோம். ராமபிரான் பண்ணுறாரு, அவர் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கிறார். இது போன்ற எல்லா தெய்வங்களும் தந்தை தாயை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த மாதிரி விநாயக பெருமான் valipadu ரொம்பவுமே சிறப்பு. இந்த Vinayagar Chathurthi அன்று vinayagar valipadu பண்ணுறது இன்னும் நமக்கு வருஷத்தில் 365 நாள் கோயிலுக்கு போய் சுவாமி தரிசன பலன்களை கிடைக்கிறது. ஹோமங்களில் கலந்து கொள்வது, கணபதி ஹோமத்தில் கலந்து கொள்வது கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்கிற மாதிரி. ஏன்னா மற்ற ஹோமத்தை விட Vinayagar Chathurthi அன்று விநாயகருக்கு ஹோமம் பண்ணுறது, விநாயகருக்கு அலங்காரம் பண்ணுறதுங்கிறது நாம் நம்ம வாழ்க்கையில் தொழிலுக்கு முன்னேற்றத்தை தர்றதுக்கு அவர்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு சமானம். ஏன்னா அலங்காரம் பண்ணுவதன் மூலமாக நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய அலங்காரமாக மாறும். அபிஷேகம் பண்ணுவதன் மூலமாக பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, தேன் அபிஷேகம் பண்ணுறது, ருண ரோக சத்ருபாவம்னு சொல்லுவா, இதெல்லாம் போயிடும். பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணும் பொழுது ஒரு ஜாதருக்கு மதிப்பு மரியாதை தேடி வரும்னு அபிஷேக பலன்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. பால் அபிஷேகம் பண்ணும்போது செல்வங்கள் கூடி வரும். அடுத்தது இளநீர் அபிஷேகம் பண்ணும்போது மனக்குளிர்ச்சி ஏற்படுத்தும். அடுத்தது அரிசி பொடி மாவு, பச்சரிசி பொடி மாவு அபிஷேகம் பண்ணும்போது தாயாருக்கு ஆரோக்கியம் கூட, உடல் நோய்கள் தீரும்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இளநீரில் அபிஷேகம் நம்ம பண்ணுறோம், மனக்குளிர்ச்சி வரும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். தேனால் அபிஷேகம் பண்ணும் பொழுது சரஸ்வதி கடாட்சம் வர்றது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வந்துடுறது. சந்தனத்தினால் அபிஷேகம் தொழில் பெருகும். பன்னீர்னால் அபிஷேகம் புகழ் கிடைக்கும். தயிர்னால் அபிஷேகம் புத்திர பாக்கியங்கள் உண்டு. எலுமிச்சம்பழத்தினால் அபிஷேகங்கள் விரோதிகள் சென்று விடுவார்கள். அதே மாதிரி விபூதியினால் அபிஷேகம் தெய்வ கடாட்சம் கிடைக்கும். இப்படி பிள்ளையார் பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்களுக்கு அவ்வளவு விசேஷங்கள் உண்டு, அவ்வளவு பலன்கள் உண்டு, அலங்கார பலன்கள் உண்டு. அர்ச்சனையை அவரை போற்றி புகழ்ந்து நாம் பாடினோம் அப்படின்னு சொன்னா நம்மை பிறர் போற்றி புகழ்ந்து பாடுவார், அதுதான் உண்மை. ஏன்னா அவ்வை பிராட்டி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கா, அகவல் படித்தோருக்கு தகவல் கிடைக்கும்னு சொல்லுவா. மனசுல குழப்பம் இருக்கும் பொழுது பிள்ளையாரப்பா விநாயகான்னு சொல்லும் பொழுது கணங்களுக்கு அதிபதியாம் கணபதி, விக்னங்களை போக்கக்கூடியவர் vinayagar, விக்னராஜர், இவர் கண்முன் தோன்றுவார், சற்றென்று அனுகிரகம் செய்வார்னு அவ்வை பிராட்டி சொல்றா. அதுதான் உண்மையும் கூட. அப்படி விநாயக பெருமானை இந்த Vinayagar chathurthi என்று சிறப்பான வேள்வியில கலந்து கொள்றது, அபிஷேகங்கள்ல கலந்து கொள்றது, வீட்டில் பிள்ளையார் பிடிச்சு பூஜை பண்றது, பிள்ளையாருக்கு சந்தன குங்குமம் இட்டு மாலையிட்டு புஷ்பமிட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்வது, விநாயகனே போற்றி வெவ்வினை வேறறுப்போனே போற்றின்னு சொல்லி விநாயக பெருமானுடைய நாம சங்கீர்த்தனம், விநாயக பெருமானுடைய மந்திரங்கள் பாடி துதிபாடி விநாயகருடைய மந்திரங்களை சொல்லி அவருக்கு அப்பம் பொறி அவிழ் மோதக நைவேத்தியம் பண்றது. அப்படி நைவேத்தியம் பண்ணி அருகம்புல்னால் அர்ச்சனை பண்ணி வெள்ளருக்கம் பூவை கோர்த்து பிள்ளையாருக்கு போட்டு valipadu பண்ணி குழந்தைகள் கையால் தீபாராதனை பண்ணினோம்னா ரொம்ப விசேஷம்.
பிள்ளை வரம் எதிர்பார்த்தவா பிள்ளையாரை வணங்குறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவா. அப்படி வெளிநாட்டில் வாழக்கூடிய நபர்கள், திருமணத்துக்காக வேண்டின்னு இருக்கக்கூடிய நபர் மங்கள கணபதியாக பாவிக்க வேண்டும். எனக்கு செல்வம் வேணும்னு சொல்றவா செல்வ கணபதியாக பாவிக்கணும். படிப்பு தான் சார் வேணும், வித்யா கணபதியாக பாவியுங்கள். இப்படி என்ன வேண்டுமோ அத்தனை விதமான அனுகிரகத்தையும் நல்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். அந்த விநாயகப் பெருமானை வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்து நம்மளுடைய அந்த பூஜையை சிறப்பாக செய்து மற்றவர்களையும் அழைத்து அவர்களுக்கு உபசரணை செய்யும் பொழுது Vinayagar chathurthi ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அருளும் ஒரு நாளாக உங்களுக்கு அமையிறதுங்கிறது தான் உண்மை. விநாயகப் பெருமானுடைய மந்திரங்களில் சீதக்கலப செந்தாமரை போம் பாதச்சிலம்பும் பழைய இசைப்பாட பொன்னரைஞானும் பூங்குயிலாடையும் வண்ண மலர்கள் வளதர பெரிப்ப பேழை வயிறும் பெரும்பால தோளும்னு ரொம்ப அழகா அவ்வை பிராட்டி பாடியிருக்கா. பிடியதன் உரு உமை கொல மிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர், வழிபடுபவர்களுடைய இடர்களை அறவே எடுக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். அப்பேற்பட்ட அந்த விநாயகப் பெருமானை வேண்டி வணங்கி நல்லதே நடக்கும் என்று பிரார்த்தனை செய்வோருக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை விநாயகப் பெருமான் ஒரு தனிநபருக்கும் வழங்குவாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது என்று சொல்லி Vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள். விநாயகப் பெருமானுடைய ஆசியும் அருளும் எல்லோருக்கும் உண்டு என்று பிரார்த்தனை செய்து வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.
இத்தோடு மகேஷ் ஐயா அவர்கள் இந்த அக்டோபர் மாதம், அதாவது ஐப்பசி மாதம் மீண்டும் ஜெர்மனிக்கு வருகை தர இருக்கிறார். கந்த சட்டி விரதத்தை ஒட்டித்தான் அவர் வருகின்றார். நீங்கள் யாரும் அவருடன் பேச விரும்பினால், அதாவது ஜாதகம் பார்ப்பதோ பேச விரும்பினாலோ ஏதும் கேள்விகள் இருந்தாலோ அவருடன் தொடர்பு கொள்ளலாம். நான் எப்போ எந்த நாள் வருவார் என்ற விவரத்தை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அறிய தருவேன். எத்தனை நாட்கள் நிற்பார், எந்த நாளில் நீங்கள் அவருடன் தொடர்பு கொள்ளலாம், எங்கு தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி அறிய தருவேன். இவ்வளவு நேரமும் மகேஷ் ஐயா மூலம் இந்த விநாயகர் சதுர்த்தியின் விளக்கம் மகிமையை பற்றி தெளிவாக கேட்டிருப்பீர்கள். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். மேலும் இன்னொரு தகவல், நீங்கள் ஆறாவது இந்தியா சென்று எந்த கோயில்களாக இருக்கட்டும், நீங்கள் கோயிலுக்கு காசிக்கோ உதாரணத்துக்கு பழனிக்கோ எந்த கோயிலுக்கு செல்வதாக இருந்தாலும் அங்கே போவதற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். நீங்கள் அப்படி போக இருப்பவர்கள் இருந்தால் என் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டால் அதற்கு வழிவகை செய்து தரப்படும், ஒழுங்கு செய்து தரப்படும். அது மகேஷ் ஐயா அங்காலே பாதுகாப்பாகவும் அதை சுற்றி காட்டுவதற்கு வசதிகளோடு அதை அமைத்து தருவார். நீங்கள் யாரும் விரும்புகின்றவர்கள் தெரிந்தால், அதாவது விரும்பினால் என்னோடு நீங்கள் அதை தொடர்பு கொண்டால் அதற்கு நான் உங்களுக்கு என்ன மாதிரி என்று சொல்லி அதை கேட்டு அறிந்து உங்களுக்கு பதில் கொடுப்பேன்.
வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிருபுயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்மொழியும் திரண்டம புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமெஞ்ஞான அற்புத நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி.